வணக்கம். இப்போ ஆயில்ய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க, இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் அப்படின்னு ஒன்று மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு 80% மக்களுக்கு அது ஃபேமிலியாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், 80% இவங்க எல்லாத்துலேயும் தடுமாறி தான் வருவாங்க. அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பர்டிகுலராக வீடுங்கிறது ஒரு பெரிய விஷயம்னே வச்சுக்கலாம். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்ரீரங்கநாதர் பர்மிஷன் இல்லாமல் எந்த விஷயத்தையும் எஜுகேஷன் எல்லாத்துக்கும் அப்படிதான். அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வருஷம் ஒரு முறை ஸ்ரீரங்கநாதர் போயிட்டு வரலாம். அந்த ரங்கநாதர்கிட்ட போய் அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம வரும்போது இவங்களுக்கு அது அந்த என்ன தோல்வி இல்லாத வெற்றி இவங்களுக்கு கிடைக்கலாம். இவங்களுடைய கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா துவஷ்டா அப்படிங்கிற ஒரு கடவுள். இந்த துவஷ்டாவை இதையும் நீங்கள் ஒரு நெட்டில் சர்ச் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு அதை உங்கள் தொழிலையோ உங்களை எஜுகேஷன் படிக்கிற இடத்துலையோ ஏதாவது வச்சுட்டு படிக்கும்போது அவங்க அந்த விஷயத்தில் ரொம்ப மேன்மைக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.